Thirupattur மாவட்டம் உதயமாகி சிறப்பாக இயங்கி வரும் சூழலில் புத்தக திருவிழா நடத்தப்பட்டது. இதில் மரங்களின் மாண்புகளை போற்றும் விதமாக கவியரங்கம் இடம்பெற்றது. இந்த கவியரங்கத்துக்கு நாங்களும் சென்றிருந்தோம். மரங்களை போற்றுவோம் என்னும் தலைப்பில் கவிஞர் ஜெயபாஸ்கரன் தலைமையில் நடைபெற்ற படித்துறை புத்தக அறக்கட்டளை இணைந்து ஏற்பாடு செய்த இந்த கவியரங்கத்தை காண்போம் வாருங்கள்.
இப்போதெல்லாம் ஒரு குரல் கேட்கிறது, மரங்களையெல்லாம் அழித்து காகிதம் செய்து சூழலுக்கு சீர்கேடுகளை விளைவிக்கிற சூழலை தவிர்த்துவிட்டு எல்லோருமே மின் பரிமாற்றத்துக்கு மாறுங்கள் என்கிற ஒரு குரல். அந்த குரல் கேட்பதற்கு மிகவும் நியாயமான ஒரு குரல் போல இந்த குரல் தோன்றும். அதை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் மண் மரங்களை விளைவிக்கும், மரம் வளரும், அதிலிருந்து காகிதம் உருவாகும், புத்தகங்கள் உருவாகும், அந்த புத்தகங்கள் பயன்படப்படக்கூடிய அளவுக்கு பயன்படும், மீண்டும் அந்த புத்தகம் மட்கிவிடும், அதிலிருந்து மறுபதிப்பு வரும், மீண்டும் மீண்டும் மரங்கள் வளர்ந்து கொண்டே இருப்பதைப் போல, மீண்டும் மீண்டும் மரத்தை மண் வளர்த்து கொண்டே இருப்பதைப் போல புத்தகங்கள் மீண்டும் மீண்டும் பதிப்பு கொண்டிருக்கும். அப்படித்தான் பல புத்தகங்களை நாம் இன்றைக்கும் கையிலே வைத்திருக்கிறோம். பத்தாவது பதிப்பு, பதினைந்தாவது பதிப்பு என்று. ஆக மரம் என்கிற இயற்கை நமக்கு கொடுக்கிற ஒரு அறிவு கொடைதான் புத்தகங்கள். ஆனால் பரிமாற்றம், மின் பரிமாற்றம் என்று சொல்லுகிறதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நல்லதுதான். ஆனால் இன்றைக்கு உலகத்தின் மிகப்பெரிய சவாலாக மாறியிருக்கிறது இ-வேஸ்ட். இந்த இ-வேஸ்ட் என்ப அந்த மின்னணு கழிவுகளை எங்கே என்ன செய்வது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது உலகம். புத்தகங்களுக்கு அந்த நிலை ஏற்படாது. புத்தகங்கள் வேண்டாம் என்றால் புதைத்து விடலாம். அந்த இடத்துல இன்னொரு மரம் முளைக்கும், அந்த மரம் மீண்டும் காகிதமாக மாறும். மரமே மரமே பனைமரமே, தமிழ் மண்ணில் வளரும் அதிசயமே, வரமாய் கிடைத்த தாவரமே, உனை வணங்கி தொழுகிறது கரமே. கருகரு கருவென நீ உயர்வாய், கருங்கோபுர குடையென நீ விரிவாய், ஆயிரம் கொடைகளின் ஓர் உருவாய், நீ அழிக்கப்பட்டாலும் பயன் தருவாய். தமிழரின் நிலமே உனது நிலம், தமிழரின் நிலமே உனது நிலம், பழந்தமிழரின் குலமே உனது குலம், தழும்புகளாலே ஆன உரம், நீ தலைமை தாங்க தகுந்த மரம். அனைத்தும் இழந்த ஏழையினம் உன் அருகில் நின்றே ஏங்கி அழும், காற்றில் அசைந்து கதறி அழும், உன் கண்ணீர் துளி என பழம் உதிரும். தாயின் சேலை போல் உன் கூரை, அதை தாங்கும் தூண்களாய் உன் மேனி, விறகாய் எரியும் உனது மட்டை, அதில் வேகும் உணவாய் உன் கிழங்கு.
பட்டியலிட்டால் மாளாது, உன் பெருமைகள் பாடி தீராது, உலகம் முழுதும் மண்மீது அட உன் போல் வேறொரு மரமேது, உலகம் முழுதும் மண்மீது அட உன் போல் வேறொரு மரமேது, அழகாய் படரும் மயில் தோகை அட அதுபோல் விரியும் உன் ஓலை, ஆயிரம் இலக்கியம் அளித்த கொடை, உலக அறிவின் மகுடம் உனது தலை, மரமே மரமே பனைமரமே, தமிழ் மண்ணில் வளரும் அதிசயமே, வரமாய் கிடைத்த தாவரமே, உன்னை வணங்கி தொழுகிறது என் கரமே என்று எழுதினேன். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், மரம் என்பது அறிவின் கொடை. வாழ்கிற வரைக்கும் சான்றாக வாழ்கிறது, அறுபட்டாலும் நூலாக மாறுகிறது, காகிதமாக மாறுகிறது, மீண்டும் மீண்டும் முளைத்து கொண்டே இருக்கிறது. இது நம்முடைய பண்பாட்டின் தொடர்ச்சி. அந்த வகையில் நாம் மரங்களை ஒருங்கிணைத்து, இயற்கையை ஒருங்கிணைத்து, இயற்கை சார்பாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதற்காக உண்மையிலேயே பரிதிக்கும் இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் அவர்களுக்கு துணை நிற்கிற பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் அன்பு நண்பர் பார்த்திபராஜா போன்ற கல்வியாளர்களுக்கும் இந்த வேளையில் என் நன்றியை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கவியரங்கத்தில் இரண்டு நான்கு ஆறு எட்டு கவிஞர்கள் கவிதை பாட இருக்கிறார்கள். எல்லோருமே இளைய கவிஞர்களாக இருப்பதில் நான் பெரிதும் பெருமிதம் கொள்கிறேன். அவரவர்கள் கவிதையை பாடும்போது காலத்திற்கு முன்பாக நமது பரிதி அவர்கள் அவர்களை அறிமுகம் செய்வார். அவர்கள் கவிதைக்கு பிறகு சில செய்திகளை நான் சொல்லுவேன். இந்த கவியரங்கம் கவிஞர்களோடு, என்னோடு பங்கேற்கிற கவிஞர்களோடு நடைபெறுகிறது. சுவைஞர்களாகிய உங்கள் முன்பாக நடைபெறுகிறது. இங்கே இருக்கிற கவிஞர்கள் மட்டுமல்ல, உலகிலே உலக நாடுகளிலே ஆங்காங்கே இருக்கிற கவிஞர்களும் பங்கேற்கிற வகையிலே இந்த கவிதை இந்த கவியரங்கத்தை நான் அமைத்திருக்கிறேன். என் கவிதைகளை மட்டுமல்ல, இங்கே இருக்கிற இவர்களின் கவிதையை மட்டுமல்ல, வாய்ப்பு நேரும்போதெல்லாம் பிற கவிதைகளையும் நான் உங்களுக்கு வழங்குவதற்கு விரும்புகிறேன். ஏனென்றால் அதெல்லாம் சூழல் சார்ந்த கவிதைகள், மிகச்சிறந்த கவிதைகள். அந்த வகையிலே ஒரு கவிதையை வாசித்து இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்தை நான் தொடங்குகிறேன். இந்த கவிதையை எழுதியவர் இனிய உதயம் இதழின் பொறுப்பாசிரியர் என் அருமை நண்பர் கவிஞர் ஆரூர் தமிழ்நாடன் அவர்கள். வசந்தத்தின் தாய் வீடு என்கிற தலைப்பிலே அமைந்த இந்த கவிதை எங்கள் கவிதையோடு, என் கவிதையோடு, சக கவிஞர்களின் கவிதையோடு பிற கவிதைகளையும் நீங்கள் கேட்க வேண்டும் என்கிற விளைவாக இந்த செய்தி உங்களுக்கு பரிமாறப்படுகிறது. மரத்தை வாழ்த்திடவே நான் மகிழ்வாய் தாளெடுத்தேன், மரக்கிளை அதில் அசைய நான் மலர்களில் மனம் குளித்தேன். வரம் போல் வாய்த்த மரம், நிழல் வழங்கி தழைக்கும் மரம், கரங்களை நீட்டிடுதே, சுவை கனிகளை தருகிறதே, மரகத ஓவியமாய் இந்த மரங்களும் விரிகிறதே, பரவச மலர்களையும் நம் பார்வைக்குள் உதிர்க்கிறதே. வருகிற பறவைக்கெல்லாம் மரம் வசந்தத்தின் தாய் வீடு, தெருக்களில் வாழ்பவர்க்கும் மரம் திருவுடை தாய்மடியாம். வருகிற அனைவருக்கும் வெயில் வளர்கையில் நிழல் வீடு, பெருமித கிளை விரித்து மழை பெய்கில் குடையாகும். கனிதரும் மரங்களிடம் இனி கசப்பினை காட்டாதீர், கனிதரும் மரங்களிடம் இனி கசப்பினை காட்டாதீர். இனி அவை தரும் மரங்கள் அவை இயற்கையின் சீதனங்கள், தனிபெரும் கருணையினால் அவை தமையே நமக்களிக்கும். கனிவுடன் மழை வளர்க்கும் மரம் கண்களின் ஒத்தடங்கள். புத்தனின் போதி மரம் அவன் புத்தியை துலக்கியதே, சித்தர்கள் பலருக்கும் அது சிந்தனை வழங்கியதே. இத்தரை மனிதருக்கும் உயர் உயிர் இயங்கிட காற்று தரும் வித்தக மரங்களை நாம் தினம் வணங்கிட வேண்டாமா? மரங்களை வெட்டாதீர், அதன் மலர்ச்சியை கெடுக்காதீர். வரவுகள் அதில் அதிகம், அது வாழ்க்கையின் திருப்பதிகம். கரங்களை கோத்திடுங்கள், அடர் கானகம் வளர்த்திடுங்கள். மரங்களின் நிழலில்தான் இங்கு மனிதமும் தழைக்கிறது என்று ஆரூர் தமிழான சொல்கிறார். இன்னும் ஒரு கவிதையோடு இங்கிருந்து நான் இப்போதைக்கு விடைபெறுகிறேன். இந்த கவிதையை பதிவு செய்ய வேண்டும். இந்த கவிதையெல்லாம் உங்கள் அனைவரையும் வரவேற்கிற கவிஞர்களை கவிதை பாட தூண்டுகிற கவிதைகள். இக்கவிதை எழுதியவர் கவிஞர் இளம்பிறை அவர்கள். பயணத்திலே போகிறார், எதிரே மரங்கள் போகிறது. அவர் சென்னையை நோக்கி போகிறார் என்றால் ஜோலார்பேட்டையிலிருந்து சென்னையிலிருந்து ஜோலார்பேட்டைக்கு மரங்கள் போகிறது. இந்த பயண கவிதை, இந்த கவிதை. உயர்ந்த பனையசைவே, உணவு தரும் வயற்காடே, தேக்கின் வரிசைகளே, தென்றலாடும் இளஞ்செடியே, மஞ்சளும் வாழையுமாய் மனம் விட்டு சிரித்திருக்கும் பச்சை மினுமினுக்கும் பசியமர்த்தும் மண்ணழகே, செம்ப செம்மறி தலையசைத்து செம்மறி தலையசைத்து மேய்ந்திருக்கும் காடுகளே, செங்கால் நாரை கொக்கு தவமிருக்கும் ஏரிகளே. இதெல்லாம் எதிர போதான். செங்கால் நாரை கொக்கு தவமிருக்கும் ஏரிகளே, குருவிகள் கூடசைய கூடி நிற்கும் மரச்செறிவே, இந்த என் பயணத்தில் எதிரோடும் பேரழகே. அடுத்த முறை வரும்போதும் அழகையெல்லாம் காண்பேனா?
கொக்குகளை விரட்டிவிட்டு கொடி பறக்கும் புழுதிக்காட்டில் எழில் நகரம் என்ற ஒரு பெயர் பலகை பார்ப்பேனா? விட்டு வைத்தால் சந்ததியும் வீசும் தென்றல் இதமறிவார். மலையும் மழைப்பொழுதும் அலைபுரளும் கடற்பரப்பும் சிரிக்கும் வண்ணங்களாய் சிறு செடிகள் பூப்பதுவும் தட்டான் ஈசலெல்லாம் தாழ பறப்பதுவும் நீடித்து இருக்கட்டும், நெடும் பயணம் தொடரட்டும். கையசைக்கும் மரக்கிளையே காண்போம் மறுபடியும். இளம்பிறையோட கவிதை. இன்றைக்கு நான் வழங்கியிருக்கிற எல்லா கவிதைகளுமே மரங்கள் கவிதைகள் தான். அற்புதமான நிகழ்வு.
அரங்கத்தின் தலைமைக்கும் உடனிருக்கும் கவிஞர்க்கும் அவை நிறைக்கும் சுவைஞர்க்கும் அடியேனின் தளிர் வணக்கம். குற்றவாளிகள் கூடி கொல்லப்பட்டவர்களை பாடுகிறோம். வேற என்ன சொல்ல? இக்கவிதை எழுதப்பட்ட என் கையில் இருக்கும் காகிதமே அக்குற்றத்தின் சாட்சிதான். கொல்லப்பட்டவனின் உடலில் பச்சை குத்தி படிப்பது போல் இருக்கிறது இப்போது. கூசாமல் சொல்கிறீர்கள், நதிக்கரைக்கு நகர்ந்ததை நாகரிகம் என்று. அழித்தொழிப்பின் ஆரம்பம் அவமானம் இல்லையா? கரையில் இருந்து பின்னோக்கித்தானே வளர்ந்தது உங்கள் நாகரிகம். ஒவ்வொரு மரமாய் ஒவ்வொரு மரமாய் வீழ்த்தப்பட்டு விரிந்ததற்கு நகரம் என்று பெயர் வைத்தீர்கள். நகரத்துக்கும் நரகத்துக்கும் அதே எழுத்துக்கள் தான். முதல் வீடு கட்டுவதற்காய் கடப்பாறை இறங்கிய போது பூமியில் விழுந்த துளைதான் ஓசோன் கூரையில் இப்போது இருப்பது. அத்துளையின் வழியே ஒழுகிக் கொண்டிருக்கிறது உலகம். மரங்களின் கரங்கள் நீண்டு வளர்ந்தால் ஓசோன் கூரையை மீண்டும் வேயலாம். இன்னும் கொஞ்ச நாள் மனித இனம் இப்பூமியில் வாழலாம். ஆகவே தோழர்களே, காடு செய்வோம் வாருங்கள். முடிந்தால் மீண்டும் காடேகுவோம். வாழ வழி அல்ல, அதுதான் மீள வழி. காட்டில் இருந்தபோது எனக்கு சாதி இல்லை, மதம் இல்லை, கடவுள் இல்லை, ஏன் எனக்கு பெயரே இல்லை. அடையாளங்களை சுமக்கத் தொடங்கிய பிறகுதான் பிளவுபடத் தொடங்கினோம். இன்று மிச்சமிருக்கும் காட்டுக்குள் நுழைந்து திரும்புங்கள், புரியத் தொடங்கும் உங்களுக்கு. அருகருகே கலந்தே வளர்கின்றன எல்லா சாதி மரங்களும் காட்டுக்குள். மெல்லிய தென்றலில் உற்சாக ஓசை எழுப்பி ஒன்றை ஒன்று முத்தமிட்டு கொள்ளவும் தவறுவதில்லை காட்டு மரங்கள். அப்படித்தான் மரங்களை மனிதன் நட்டு வைக்க தொடங்கினான். அதற்கு பிறகுதான் தோப்புகளாகி போயின அவை.
ஒரு வேலிக்குள் தென்னந்தோப்பு, ஒரு வேலிக்குள் மாந்தோப்பு. காற்றில் முத்தமிட்டு கொண்டாலும் தென்னையும் தென்னையும் தான், மாவும் மாவும் தான். மனிதன் கட்டுப்பாட்டுக்கு வந்த பின்னால் அதே நிலைதான் மரங்களுக்கும். காட்டிலிருந்து வெளியேறியதன் பின்னால் முதல் வேலையாய் வீடு கட்டினோம், விலங்குகளிடமிருந்து நம்மை பாதுகாக்க. வீடு கட்டினோம் விலங்குகளிடமிருந்து நம்மை பாதுகாக்க. பிறகு வாசலில் விலங்கு கட்டினோம், மனிதர்களிடமிருந்து வீட்டை பாதுகாக்க. அனைத்துக்கும் மேலாய் வாசலை அடைக்க மரத்தை தான் வீழ்த்தினோம் கதவுக்காக. வாசல்கள் அடைபட அடைபட பெரிதாகி கொண்டே போகிறது வானக்கூரையின் பொத்தல். தனிநபர்களாய் பாதுகாப்பை உணரக்கூடும் இப்போது. மொத்தமாய் உதிரப்போகிறோம் என்பதை உணர்வது எப்போது? மானம் மறைக்கவென்று இலை தழை பறித்ததும் மர உரி தரித்ததும் தான் தொடக்கம். பிறகு சிதை நெருப்பெரிய விறகாக்கிக் கொள்ளும் வரை விடவே இல்லை நாம் மரங்கள் அழிப்பதை. செத்த பின்னால் நாறும் உடல் நமக்கு. அறுத்து போட்டு ஆயிரம் ஆண்டானாலும் வாசம் துளைக்காது சந்தன மரம். ஒரு சவப்பெட்டியில் உடலை புதைக்கும் போதெல்லாம் இரண்டு உடல்கள் புதைக்கப்படுவதாகவே தோன்றுகிறது எனக்கு. ஓர் உடல் எரியூட்டப்படும் போதெல்லாம் இன்னும் சில உடல்கள் உடன் எரிவதாகவே படுகிறது எனக்கு. என்றேனும் ஒரு நாள் செத்துப்போவேன் நானும். என்னை புதைக்கவோ எரிக்கவோ செய்யாதீர்கள். எங்கேனும் ஒரு காட்டில் தூக்கி எறிந்து விடுங்கள் எனது உடலை. எங்கேனும் ஒரு காட்டில் தூக்கி எறிந்து விடுங்கள் எனது உடலை. விலங்குகள் தின்றது போக ஏதேனும் ஒரு மரத்துக்கு உரமாகி துளிர்ப்பேன் மீண்டும். நன்றி, வணக்கம்.
மீண்டும் காடு செல்வோம், வாழ வழிக்காக அல்ல, மீள அதுதான் வழி என்று சொன்னார். உண்மை உங்கள் கவிதைக்கு என் நெஞ்ச நிறைந்த நல்வாழ்த்துக்கள். உங்கள் கவிதையை முதல் முறையாக கேட்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கவியரங்கத்தை நடத்துகிறப்ப இப்போதுதான் நான் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு கவியரங்கம் அருகி போயிருக்கிறது, கரோனா பெருகி போயிருக்கிறது. கரோனா பெருகியதின் வாயிலாகவும் கவியரங்கம் அருகியது. அதை உடைத்தது Thirupattur புத்தக காட்சி என்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்த கவிஞரை நான் அழைப்பதற்கு முன்பாக இன்னும் ஒரு கவிதையை உங்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த கவிதையின் தலைப்பு மகிழ்ச்சி. இந்த கவிதையை எழுதியவர் ப உ தென்றல். கவிஞர் பழமலை அவர்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பழமலை அவர்களின் மகள் ப உ தென்றல். அவர் எழுதுகிறார், அவர் அண்மையில்தான் தன் மகனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்தார். மகன் அருகில் இருக்கும் மகிழ்ச்சியை நான் வளர்க்கும் செடிகளும் மரங்களும் தந்துவிடுகின்றன.
பூத்திருக்கும் காய்களாய் காய்த்திருக்கும் கனிகளாய் வெகு தொலைவில் அவன் இருந்தாலும் வெகு தொலைவில் அவன் இருந்தாலும் அவன் தருகிற மகிழ்ச்சியை இந்த மரங்கள் எனக்கு தந்துவிடுகிற என்கிறார் தென்றல் கவிதை. அடுத்து குற்ற உணர்வு என்கிற கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அமெரிக்காவின் அட்லாண்டா நகரத்தில் அட்லாண்டா தமிழ்ச்சங்கத்தின் பொறுப்பாளராக இருக்கிறார். சிறந்த கவிஞர் கவிஞர் தஞ்சாவூர்காரர் தாசா பிரதீபா பிரேம்குமார் அவர்கள் அட்லாண்டாவில் இருக்கிறார் இப்பொழுது. அவர் அவர் எழுதி அனுப்பிய இந்த கவிதை, விரிந்த கைகளோடு விரிந்த கைகளோடு வானத்தை நோக்கி இயற்கையிடம் முறையிட்டு கொண்டிருக்கும் மரக்கூட்டங்களை, விரிந்த கைகளோடு வானத்தை நோக்கி இயற்கையிடம் முறையிட்டு கொண்டிருக்கும் மரக்கூட்டங்களை ஏறெடுத்து பார்க்க முடியாமல் தினம் தினம் வெட்கி கடக்கிறான் மனிதன். ஏறெடுத்து பார்க்க முடியாமல் அந்த மரக்கூட்டங்களை வெட்கி கடந்து செல்கிறான் மனிதன். இன்னொரு கவிதை, அவருடைய கவிதை, சாலையோர மரங்களுக்கெல்லாம் சாலையோர மரங்களுக்கெல்லாம் சவக்குழி வெட்டிவிட்டு நிழலுக்காக காத்திருக்கின்றன மனித உடல்கள். சாலையோர கர மரங்களுக்கெல்லாம் சவக்குழி வெட்டிவிட்டு நிழலுக்காக காத்திருக்கின்றன மனித உடல்கள் என்கிற கவிதை. அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த கவிஞரை இப்போது நாம் அழைக்க இருக்கிறோம். கவியரங்கம் ஒரு அழகாக சூடு பிடித்திருப்பதாக நான் கருதுகிறேன். பூவிதை உமேஷ், நூலாசிரியர், சிறந்த கவிஞர், பல்வேறு விருதுகளை பெற்றிருப்பவர். அவர் கவிதையை உங்களுக்கு தந்து தான் யார் என்பதை உங்களுக்கு மெய்ப்பிப்பார்.
ஓடிவரும் நதி பாடி, அதன் நீர் பாடி, அதில் வளரும் மலர் பாடி, அவற்றின் மணம் பாடி, பொங்கி வரும் சுகந்தம் பாடி, வள்ளுவன் பாடி, கம்பன் பாடி, கபிலன் பாடி, பாரதி பாடி, பாரதிதாசன் பாடி, இன்னும் பல கோடி கவிஞர்கள் பாடி, ஓடி ஆடி திரியும் தமிழை நான் பாடி, நலம் பாடி, வளம் பாடி தமிழுக்கு என் வணக்கம் பாடுகிறேன். தாயே தமிழே, தங்கச் சிமிழே, தரணியின் புகழே, தென்னன் மகளே, என் பணிவான வணக்கம். நீர் உயரும் நகரம், நிலம் உறையும் நகரம், நீலம் உறையும் நகரம், காலம் உறையும் நகரம், கருணை உறையும் நகரம், இப்படி வரலாறு உறையும் நகரங்களுக்குள் வானம் இறங்கி வரும் நகரமாய், சந்தன மரங்கள் உறையும் நகரமாய், அறிவு தேடலில் சிகரமாய், அன்பு தேடலில் அகரமாய் விளங்கும் சீரே பேரே சிறந்த ஊரே திருப்பத்தூரே, அதில் உறையும் சான்றோர்களே ஆன்றோர்களே, உங்களுக்கு என் பணிவான வணக்கம்.
வருங்கால ஏட்டுத்துறையும் பாடுகின்ற பாட்டுத்துறையும் வரலாற்றுத்துறையும் போற்றும் துறையாக விளங்கப் போகும் படித்துறையே, உனக்கும் என் அன்பான வணக்கம். அன்பிற்கு அடைக்கலமாய், பண்பிற்கு படைக்கலமாய், அறிவிற்கு உடைக்களமாய், கவிதைக்கு புதுக்களமாய், இலகிய இலக்கியத்திற்கு துணைக்களமாய் விளங்கும் பிறப்பில் இரண்டு கரணே, கூடுதலாய் அன்பையும் நட்பையும் பெற்ற நாற்கரனே, எங்கள் ஜெயபாஸ்கரனே, உங்களுக்கும் என் பணிவான வணக்கம். மனிதர்களை பாடுவதற்கு பதிலாய் நான் மரங்களை பாட வந்திருக்கிறேன். அதற்காக சில வரங்களை பெற்று வந்திருக்கிறேன். நேற்று நாளெல்லாம் ஊரில் மழை வந்தது, நனைந்து போனது, இரவெல்லாம் ஜுரம் வந்தது. எனவே எளிதாக கவிதைக்குள் மரம் வந்தது. நாம் ஏன் மரங்களை போற்றுகிறோம்? அவைதானே நமக்கு புத்தகங்களை தருகிறது. நம் கைகளில் இருப்பது புத்தகங்கள் அல்ல, மரத்தினுடைய ஒரு சிறு கிளை. இதை அறியாமல் இருப்பது பிழை. அதற்கு தர முடியுமா நம்மால் விலை? எண்ணிக்கைதான் பலம் என்றால் பூமிக்கு உரிமையுடையவர்கள் மனிதர்கள் அல்ல, மரங்கள்தான். ஆனால் எண்ணம்தான் பலம் என்பதால் பூமிக்கு உரிய உரிமையுடையவர்கள் மனிதர்களானோம். நம் வீட்டில் எரிக்கும் விறகு மரங்கள் உதிர்த்த சிறகு. நம் வீட்டில் எரிக்கும் விறகு மரங்கள் உதிர்த்த சிறகு. நிற்க தெரிந்த மரங்களுக்கு உட்கார தெரியவில்லை. நிற்க தெரிந்த மரங்களுக்கு உட்கார தெரியவில்லை. அதனால்தான் அவற்றின் அடியில் நாம் உட்காருகிறோம். ஒருவேளை மரங்கள் உட்கார்ந்தால் மானுடம் படுத்துவிடும். ஒருவேளை மரங்கள் உட்கார்ந்தால் மானுடம் படுத்துவிடும். ஆடத் தெரிந்த மரங்களுக்கு ஓடத் தெரியவில்லை. ஆடத் தெரிந்த மரங்களுக்கு, காற்றில் ஆடத் தெரிந்த மரங்களுக்கு ஓடத் தெரியவில்லை. ஒருவேளை மரங்கள் உட்கார்ந்தால், மக் மரங்கள் ஓடினால் மானுடம் ஒடிந்துவிடும். ஒருவேளை மரங்கள் ஓடினால் மானுடம் ஒடிந்துவிடும். பூக்க தெரிந்த மரங்களுக்கு புகைக்க தெரியவில்லை. பூக்க தெரிந்த மரங்களுக்கு புகைக்க தெரியவில்லை. அதனால்தான் விறகு கொண்டு புகைத்து சமைக்கிறோம். அதனால்தான் விறகு கொண்டு புகைத்து சமைக்கிறோம். மரங்கள் தானே புகைத்தால் மானுடம் எரிந்துவிடும். மரங்கள் தானே புகைத்தால் மானுடம் எரிந்துவிடும். காய்க்க தெரிந்த மரங்களுக்கு ஏய்க்க தெரியவில்லை.
காய்க்க தெரிந்த மரங்களுக்கு ஏய்க்க தெரியவில்லை. அதனால்தான் அதை ஏய்த்து வெட்டி சாய்க்கிறோம். அதனால்தான் அதை ஏய்த்து வெட்டி சாய்க்கிறோம். மரங்கள் ஏய்த்தால் மானுடம் மாய்ந்துவிடும். மரங்கள் ஏய்த்தால் மானுடம் மாய்ந்துவிடும். இலைகளை உதிர்க்க தெரிந்த மரங்களுக்கு நிழலை உதிக்க தெரியவில்லை. இலைகளை உதிர்க்க தெரிந்த மரங்களுக்கு நிழலை உதிர்க்க தெரியவில்லை. அதனால்தான் நாம் நிழலில் அமர்கிறோம். மரங்கள் நிழலை உதிர்த்தால் மனிதர்கள் உயிரை உதிர்க்க வேண்டியிருக்கும். மரங்கள் நிழலை உதிர்த்தால் மனிதர்கள் உயிரை உதிர்க்க வேண்டியிருக்கும். மண்ணில் வளரும் மரங்களுக்கு விண்ணில் வளர தெரியவில்லை. மண்ணில் வளரும் மரங்களுக்கு விண்ணில் வளர தெரியவில்லை. அதனால்தான் நாம் மண்ணில் வாழ்கிறோம். காய்க்க தெரிந்த மரங்களுக்கு பேசத் தெரியவில்லை. அதனால்தான் நாம் அதை வெட்ட யோசிப்பதில்லை. மரங்கள் பேசினால் மனிதர்கள் விலங்குகளாகி விடுவோம். மரங்கள் பேசினால் மனிதர்கள் விலங்குகளாகி விடுவோம். வாய்ப்பிற்கு நன்றி. வணக்கம்.
மிக அருமையான கவிதை. அந்த முரண்களை அழகாக கோர்த்து கோர்த்து சொன்னார். மரம் அப்படி செய்தால் மானுடம் எப்படி இருக்கும், மரம் அப்படி செய்தால் மானுடம் என்ன பாடுபடும் என்கிற அந்த கோர்வை மிக அழகாக இருந்தது. அதிலும் குறிப்பாக ஒரு வரி ரொம்ப அழகாக சொன்னார், மரங்கள் உட்கார்ந்தால் மானுடம் படுத்து விடும்னு சொன்னார். நம்ம மரத்தடியில் உட்கார்ந்து பழக்கப்பட்டிருக்கிறோம், மரங்கள் உட்கார்ந்தால் மானுடம் படுத்துவிடும். அற்புதமான கவிதைக்கு நன்றி, உங்கள் படைப்புக்கு நன்றி. இந்த ம செய்தி எனக்கு சிறப்பு. இதுகாரும் இந்த கவியரங்கம் என்ன பாடுபொருளோ அதன் தண்டவாளத்தின் மீதே தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நான் கவிஞர்களுக்கு நன்றி கூறுவதற்கும், வேலை நேரம் ஒதுக்கி சிந்தித்து இப்படி எழுதி கொண்டு வந்ததற்கும் இந்த வேலையை நன்றி தெரிவிக்கிறேன். அடுத்து நீங்கள் கேட்க இருக்கிற கவிஞர் நமது பார்த்திபராஜாவுக்கு நன்கு அறிமுகமான கவிஞர் பச்சியப்பன் அவர்களின் கவிதை. இந்த கவிதையின் தலைப்பு கொலை என்று பெயர். கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள், அவர் கவிதை அப்படித்தான் இருக்கும். ஒரு மரத்தை பார்த்து அவர் சொல்வதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சலசலத்து ஓடும் வாய்க்காலின் பக்கம் இருந்தன உன் வேர்கள். நீண்டு உயர்ந்த கிளைகளின் நுனி பற்றி அடுக்கடுக்காய் கூடுகட்டும் சிட்டுக்குருவிகள் பேச்சு துணைக்கிருக்கும் எப்போதும். வெயிலில் அலைந்து மந்தையோடு வரும் இடையர்களுக்காக நிழலில் முடிந்து வைத்திருப்பாய் அவர்களுக்கான தூக்கத்தை. காம்புதிர்க்கும் பழங்களை கொத்திக்கொண்டு பாடல்கள் தந்து போயின குயில்கள். காம்புதிர்க்கும் பழங்களை கொத்திக்கொண்டு பாடல்கள் தந்து போயின குயில்கள்.
ஏனை கட்டி குழந்தையை போட்டுவிட்டு போன நடவுக்காரியிடம் பாடல் தருவதற்காக மீண்டும் மீண்டும் நீ பூத்து கொண்டே இருந்தாய். உன் சருகுகளிலும் தளிர்களிலும் எண்ணற்ற பாடல்கள். ஒரு மாசை மாதத்தின் முகூர்த்த வேளையில் கோடாரிக்கு தொழில் வைத்தேன் நான். கட்டிலாய், கதவாய், ஜன்னலாய், மேசையாய் என் வசதிக்கேற்ற அளவிற்கு செய்த பின் மீதத்தை கொளுத்தி சூளை போட்டேன். பிறகு உன் பாடலை என்ன செய்யலாம் என யோசித்துக் கொண்டிருக்கிறேன்.